அனைவருக்கும் வணக்கம். இந்த பூமர் தினேசும் பச்சோந்தி விஷ்ணு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விசித்ராவை பற்றி பின்னாடி பேசிட்டே இருப்பாங்க. விசித்ரா வந்து அடிச்சு துரத்தணும், விசித்ரா வந்து சிம்பத்தியை கிரியேட் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீழ்த்தரமாக பேசிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு படி மேலே போய் இன்றைக்கி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, பூமர் தினேஷ் பந்தயமே கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதான் விசித்ரா வந்து வெளியே போவாங்களா போக மாட்டாங்களான்னு பேசி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா வரையும் பார்த்தீங்கன்னா பந்தயம் கட்டவே ஆரம்பிச்சிட்டாரு இந்த மானங்கட்ட தினேஷ். நேற்று நைட் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து விஷ்ணு சொல்கிறாரு, இந்த வாரம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பணப்பேட்டி எடுத்துட்டு விசித்ராம வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விஷ்ணு சொல்கிறாரு. உடனே இந்த மாநகர தினேஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க பணப்பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, இங்கே இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த விஜய் இவங்க எல்லாம் சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க மண்டைக்கு வந்து ஏற்றி விட்டாங்க, அவங்க தான் டைட்டில் இன்னும் ரேஞ்சுக்கு வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அவங்களாம் வெளியே போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு பதில். திருப்பி விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை இந்த பணத்தை எடுத்துகிட்டு அவங்க கண்டிப்பாக போயிடுவாங்க, வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த மாநகர தினேஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதில் ரெண்டு சைபர் கட் பண்ணிட்டு நான் உனக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா பெட்டு கட்டுறேன் தர்றேன், அவங்க மட்டும் போயிட்டாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா ஒரு பெட்டா பெட்டு வந்து தர்றாராம். உடனே வந்து அதில் எப்படிங்க ஐம்பதாயிரம் ரெண்டு சைபர் அப்படின்னு கேட்டோன்னா, ஏன் ஐம்பதாயிரம் ரூபா உனக்கு பத்தாதா, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே என்னால் பெட்டு கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கீழ்த்தரமாக எப்படா விசித்ராம வெளியே போவாங்க விசித்ராம வெளியே போவாங்கன்னு சொல்லி பேசுனது மட்டும் இல்லாமல் இப்போ பந்தயம் கட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியம் முத்தி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்து உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.